மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்த பெண்கள் இப்படித்தான், இதை பற்றி தான் இந்த பதிவில் பொது பலனாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்த பெண்களுடைய குணம், நலன் மற்றும் திருமண வாழ்க்கை, வேலை வாய்ப்பு இதை பற்றி நம்ம இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போது மேஷ ராசிக்கு அதிபதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான்க, பூமிக்காரகன், யுத்தக்காரகன்னு சொல்லுவாங்க. அப்போது செவ்வாய் பகவான் அப்படின்னாலே வே வேகம், விவேகம், கோபம், ஒரு நெருப்பு கிரகம். அதனால் மேஷ ராசியில் பிறந்த பெண்கள் வேகமாகவே செயல்படக்கூடியவங்களாகவும் விவேகமானவர்களாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் கோபமும் இருக்கும். இந்த சமயத்தில் மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்கும். அதே போல் பரணி நட்சத்திரம், சுக்கிரனின் நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்கும். சூரியனின் நட்சத்திரமான கிருத்திகை ஒன்றாம் பாதம் மட்டும் மேஷத்தில் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மேஷ ராசி நண்பர்களாக இருப்பாங்க. மேஷ லக்னமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு லக்ன நட்சத்திரமாக இருக்குங்க. மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுத்தர உயரம் கொண்டவர்களாக இருப்பாங்க. கம்பீரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. நினச்சது எதையுமே நடத்தி காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. எதையுமே சாதிக்கணும் லட்சிய நோக்கோடு இருப்பாங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேகமாகவே செயல்படுவாங்க. அவசர முடிவு எடுத்துடுவாங்க. இதுதான் இவங்களுக்கு இருக்க மைனஸ். அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹார்ஸ் பவர் மாதிரி ரொம்பவே ஃபாஸ்ட்டாக முடிவெடுக்கும். அதே போல் ஒரு குழப்பங்களும் உங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் முன் கோபம் இருக்கும். முடிவுகள் வந்து சீக்கிரமாக எடுத்துட்டு வேக வேகமாக செயல்படுவாங்க. அதே போல் எவ்வளவுதான் எதிர்ப்புகள் வந்தாலுமே ஒரு முடிவுன்னு எடுத்துட்டாங்கன்னா அதில் ரெண்டுத்தில் ஒன்று பார்க்காம விட மாட்டாங்க. ஃபைனலாக ஒரு விஷயத்தில் வந்து வெற்றி அடையலை அப்படின்னாலுமே அந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகக்கூடியவங்களாகவும் இந்த மேஷ ராசிக்காரங்க இருப்பாங்க. அடுத்த விஷயத்த கண்டிப்பாக பார்ப்பாங்க. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கடவுள் பக்தி ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். தெய்வீக பக்தியில் அதிகமாக நாட்டம் காமிப்பாங்க. இந்த ராசி அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதால துணிச்சலாகவே இருப்பாங்க. ரொம்ப போல்டாகவே இருப்பாங்க. போல்டாக இறங்கி எதையுமே பேசக்கூடியவங்களாகவும் செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. யாருடைய தயவும் துணையும் இல்லாமலேயே இவங்க சாதிக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கிட்ட பிரதிபலன் எதிர்பார்த்து ஒரு உதவி அவங்க நம்மளுக்கு செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்து அவங்களுக்கு உதவ மாட்டாங்க. அது எதிர்பார்க்காம இவங்களால நமக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலுமே அவங்க வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இவங்க கிட்ட இருக்க ஒரு மைனஸ் பாயிண்ட்டு அப்படின்னா அவசர முடிவு எடுக்கிறது, முன்கோபம். குறிப்பாக வேகமாக செயல்படுறோம் அப்படின்னு நினச்சி அவசர முடிவு எடுக்கிறதால சில நேரத்தில் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனாலேயே சில பிரச்சனைகள்லேயே இவங்க மாட்டிக்கிறாங்க. குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் அவசரமாக முடிவு எடுத்துட்டு ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். மேக்சிமம் இவங்களுக்கு ஒரு நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். அதனாலேயே இவங்க வந்து புதுசாக உருவாக்கக்கூடிய சிந்தனை இருக்கும். எதையுமே வந்து புதுசாக உருவாக்கக்கூடிய விஷயத்தை இவங்க கடைபிடிப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சில முயற்சிகள் தோல்வி அடைஞ்சாலுமே அதனால் மனம் கலங்கவே மாட்டாங்க. அந்த முயற்சியை விட்டுட்டு அடுத்த முயற்சிக்கு கண்டிப்பாக போவாங்க, தெம்பாக செயல்படுவாங்க. இவங்களுக்கு காதல் உணர்வுகளும் சிறு வயதிலே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதால கலஸ்திரக்காரகன் வீடு அப்படிங்கிறதால சிறு வயதிலேயே காதல் போன்ற விஷயத்தில் ஈடுபாடு ஏற்பட வாய்ப்பு அதிகம். திருமண முயற்சியில் மட்டும் அவசர முடிவெடுத்து திருமணம் பண்ணுறதால சில பேருக்கு மட்டும் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஆஃப்டர் மேரேஜுக்கு பிறகு கூட திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச வர வரைக்கும் திருமண வரன்கள் பார்க்கும் பொழுது கொஞ்சம் நிதானமாக, பொறுமையாக, கவனத்தோடு யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லது. ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும், பாதுகாப்பான விஷயமாகவும் இருக்கும். அதே போல் இந்த மேஷராசி பெண்களுக்கு வாக்கு சாதுரியம் இருக்கும், நல்ல பேச்சு திறமையும் இருக்கும். இரண்டாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதால என்னதான் கோவம் இருந்தாலுமே கொஞ்சம் இனிமையாகவும் பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏதாவது தவறாக பேசியிருந்தாலுமே நான் பேசியது கரெக்டு அப்படின்னு பேஸ் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் வந்து நம்ம பெரிய ஆளாகணும், பெரிய முன்னேற்றத்தில் ஏற்படணும், வசதி வாய்ப்போடு வாழணும் அப்படிங்கிற ஆசை இவங்களுக்கு அதிகமாகவும் இருக்கும். அதுக்காக இவங்க கடினமாக உழைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஆலோசனையை ரொம்ப நல்லா கொடுப்பாங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது கைட்லைன்ஸ் தேவைப்பட்டால் இவங்க பக்காவாக பர்ஃபெக்டாக கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் தனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் குழம்புவாங்க. மற்றவங்கள சொல்கிறதையுமே இவங்க கேட்டுக்கவே மாட்டாங்க. ஒளிவு மறைவு இல்லாமல் மனசில் பட்டதை அப்படியே சொல்லிடுவாங்க. அதனாலேயே குடும்பத்தில் கூட இவங்களுக்கு கொஞ்சம் எதிர்ப்புகளோ மனஸ்தாபங்களோ இருக்கும். குடும்ப உறவுகளால் வேலை செய்கிற இடத்துல கூட ஒளிவு மறைவின்றி ஓப்பனாக பேசுகிறதால இவங்களுக்கு அங்கே மறைமுக நேர்முக எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருது. அதே போல் நல்ல ஆளுமை திறன், மற்றவங்களை அடக்கி ஆளக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்குது. திறமையானவங்க, தாய் தந்தையரை ஆதரிக்கக்கூடியவங்க, நேசிக்கக்கூடியவங்க, சுயநலம் பார்க்கவே மாட்டாங்க. ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னா சுயநலம் பார்க்கவே மாட்டாங்க. பொது நலத்தோட மற்றவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணத்தோட செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க.
பூர்வீக சொத்தே இவங்களுக்கு இருந்தாலுமே அந்த பூர்வீக சொத்தால் பயன் இல்லாமல் இருக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கும். பூர்வீக சொத்து அழிந்திருக்கும். இதை போல பிரச்சனை இவங்களுக்கு இருக்கும். பிள்ளைகள்னு எடுத்துக்கும் பொழுது ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் சூரியன் இவங்களுக்கு. ஸோ அந்த பிள்ளைகள் வழியில் ரொம்ப ஆதரவாக இவங்க இருப்பாங்க. பிள்ளைகளும் கொஞ்சம் டாப் லெவலில் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நல்ல முன்னேறக்கூடிய சூழ்நிலை, அரசு பணிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது. இன்னொன்று, மேஷ ராசியில் இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணி, அரசு தொடர்புகள்லாம் இவங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கல்வித்துறை, அரசு துறை, இன்ஜினியரிங், பாதுகாப்புத்துறை, மருத்துவம் போன்ற துறையில் சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதை தவிர்த்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டும் இவங்களுக்கு ரொம்பவே நல்ல நல்ல டிபார்ட்மெண்ட்டு தான். இவங்க பார்க்கறதுக்கு கொஞ்சம் கடினமாக கடினமாக இருக்கிறதால, கொஞ்சம் ஈகோ இருக்கிறதால, சடனாக போயிட்டு யார்கிட்டையுமே பேசாமல் இருக்கிறதால இவங்களை வந்து மற்றவங்க தவறாக புரிஞ்சிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இவங்களுக்கு ஏற்படும். இவங்களை பற்றி ஒரு தவறான பழி சொல் பேசுறது கூட குடும்பத்துலேயோ இல்லை உறவுகள்லேயோ வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ ஏற்படும். இவங்களுக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பார்னா, பெரும்பாலும் குடும்பத்தில் செலவிடுறதை விட வீட்டுக்கு வெளியே செலவிடுறது அதிகமாக இருக்கும். தன்னுடைய வேலை, தன்னுடைய வருமானம், தன்னுடைய லக்ஸூரியஸ் இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. ஸோ அதுக்காக ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. மேக்சிமம் வாழ்க்கை துணைவருடைய செலவிடுறது ரொம்பவே குறைவாக இருக்கும். அதனாலேயே மேஷராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கவலைகள் இருக்கும். வாழ்க்கை துணைவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலை சில பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். வரக்கூடிய வாழ்க்கை துணை மேக்சிமம் வேலையில் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடியவராக இருப்பார். இவங்களுக்கு சில பேருக்கு குடும்ப வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு ஏற்படும். ஏழாம் இடத்திலேயே சுக்கிரன் ஆட்சி பெற்று உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா சீக்கிரமாகவே கல்யாணம் ஆகிடும். அதுவும் காதல் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் காதல் திருமணம் ஏற்பட்டு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அதுதான் முக்கியமானது. மேஷ ராசியில் பிறந்த எல்லாருக்குமே கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல ஏழுக்குரியவன் ஆட்சி பெற்று இருக்கும் பொழுது சுக்கிரன் ஆட்சி பெற்று இருந்தால் இதை மாதிரி பிரச்சனை வரும். அதுக்கு வந்து நீங்கள் எல்லாரும் பயப்படணும்னு கிடையாது. மற்றபடி மற்றவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை வரும்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உள்ளுணர்வு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே தெரிஞ்சுப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு ஒரு பவர் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதனாலேயே ஆபத்தில் சிக்காமல் இவங்க தங்களை காப்பாற்றுப்பாங்க எந்த ஒரு இடத்துலையுமே. பொதுவாகவே சில பேருக்கு திருமண முயற்சிகள் கொஞ்சம் தாமதமாகிட்டு இருக்கும். மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு தாமத திருமணம் அப்படின்னாலுமே பிற்பகுதியில் நல்லாவே இருக்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். பெரிய அளவுக்கு பிரச்சனைலாம் திருமண வாழ்க்கையில் இருக்கும் அப்படிங்கிற எண்ணங்கள் போக வேண்டியதில்லை. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை வரைக்கும் ரொம்பவே அவசர முடிவு எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பரணி நட்சத்திரமும் பார்த்தோம்னா இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கள்ள கபடம் இல்லாமல் பட்டு பட்டு பட்டுன்னு வெளியே பேசிடுவாங்க. எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டாங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸு, அதே சமயத்தில் அதுவும் தான் உங்களுக்கு மைனஸ். ஸோ சில நேரத்தில் பாதிப்புகளை இதனால் சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சில நேரத்தில் எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. இந்த எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, கோபம், முன்கோபம், இதனால் என்ன ஆகும், கொஞ்சம் பகைகளை உறவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் நெகட்டிவான அமைப்புகள், இதெல்லாம் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையக்கூடியதாக இருக்கும். மேஷ ராசி நண்பர்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் முருகன் தான். பழனி முருகனை நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலுமே தொடர்ந்து நீங்கள் முருக வழிபாடு பண்ணி முருகனை சரணாகதி அடைஞ்சாலே கண்டிப்பாக உங்களுக்கு முருகன் அருள் கிடைக்கும். மற்றபடி மேஷராசி பெண்கள் கடின உழைப்பாளிகள். தன்னுடைய கணவர் என்னதான் வருமானம் சம்பாதிச்சாலுமே தானும் பணம் சம்பாரித்து இந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும், முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இயற்கையாகவே இவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் மேக்சிமம் வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருப்பாங்க. சுயதொழில் சிந்தனைகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சில பேர் சுயதொழில் செய்கிறவங்களாக கூட இருப்பாங்க. வருமானத்தை ஈட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ஸோ மேஷராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பாளிகள், முயற்சியால் முன்னேறக்கூடியவங்க. இவங்களுக்கு மூன்றாம் அதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் வரக்கூடிய கிரகம் புத பகவான். அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரகசியத்தை காக்கவே மாட்டாங்க. இவங்கக்கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்லிட்டா அதை வெளிப்படையாக மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பாகுபாடின்றி இவங்க எல்லாருக்குமே உதவி பண்ணுவாங்க. ஆனால் அந்த நண்பர்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க அவங்கனாலே இவங்க வந்து சில பிரச்சனைக்கு உள்ளாகுவாங்க. இவங்க வந்து யாருக்கு உதவி பண்ணுறாங்களோ அந்த உதவி வாங்கிக்கிறாங்க இல்லையா, அவங்களாலேயே சில பிரச்சனைகளை இவங்க சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதிர்ப்புகளை சந்திப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். பொதுவாகவே மேஷராசி நண்பர்கள் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். ஆன்மீக ஈடுபாட்டால் எந்த ஒரு பிரச்சனையுமே சமாளிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷராசி அன்பர்கள் அனைவரும் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.